திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு இளையான்குடி மாறநாயனார் புராணம். ஆவணி மாதம் மக நட்சத்திரம், இளையான்குடி மாறநாயனாரினுடைய குரு பூஜை திருநாள். இளையான்குடி மாற நாயனார் இவருடைய பிறந்த ஊர் வந்து இளையான்குடி அப்படிங்கிறது பாண்டிய தேசத்துல இருக்கு. அதாவது சிவகங்கை இருக்கு இல்லையா, அந்த சிவகங்கைக்கு அருகாமையில இருக்கிறது தான் நம்ம இளையான்குடி அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த இளையான்குடியில பிறந்ததுனால இவருக்கு இளையான்குடிமாற நாயனார் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. இவருடைய பெயர் வந்து மாறனார் அப்படிங்கிறது தான் இவருடைய பெயர். வேளாளர் குலத்துல திரு அவதாரம் செய்தவர் நம்முடைய நாயனார். இவருடைய தொழிலாக வேளாண்மை தொழில் தான் இவருக்கு பிரதானமான தொழில். நல்ல செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்துல பிறந்தார். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அரணார் இடத்துல அளவு கடந்த அன்பும் பக்தியும் காதலும் கொண்டிருந்தார். அதே போல அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படின்னு சொல்லி கருதி நித்தியப்படி சிவ அடியார்களுக்கு திரு அமுது செய்து விட்டு பிறகு சாப்பிட்றத வழக்கமாக கொண்டு வச்சிருந்தார். டெய்லி அடியார்களுக்கு இவருடைய இல்லத்துல திரு அமுது நடக்கும். மாகேஸ்வர பூஜையை சிவனே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். நாளடைவுல என்ன ஆச்சுன்னா இவருடைய தொழிலானது கொஞ்சம் நஷ்டத்துல வந்துச்சு. பல்வேறு விதமான காரணங்கள், சரியான மழை இல்லை, விளைச்சல் இல்லை, பல பிரச்சனைகள். அப்ப என்னன்னா இருக்கிறது எல்லாத்தையும் வந்து வித்து செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருந்தது. ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல இருந்தவர் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வித்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத லெவலுக்கு வந்துட்டார். ஆனா அப்படி இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா நித்தியப்படி தன்னுடைய திருக்கைங்கரியத்தை அவர் நிறுத்தவே இல்லை. திருப்பணியை டெய்லி செவ்வனே சிறப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தார். அடியார்களுக்கு வேண்டியதை கொடுத்துருவார். இவருடைய ஒரு இந்த திருத்தொண்டை வந்து உலகுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எம்பெருமான் ஒரு திருவிளையாடல் இவர் இடத்துல விளையாட ஆரம்பிச்சார். என்னன்னா ஒரு நாள் பயங்கரமான மழை, மழைனாலும் மழை, அப்படிப்பட்ட ஒரு மழை. வீட்டுல ஒன்றும் சாப்பிட்றதுக்கே இல்லை. மழையில ரொம்ப ஆடி வதங்கி போயிட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா மழையினுடைய தாக்கம், பசி, இதெல்லாம் சேர்ந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு சங்கடத்துல அவரும் அவருடைய குடும்பமும் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப எம்பெருமான் ஈசனார் வந்து ஒரு சிவன் அடியார் போல திருவேடம் தரித்து இவருடைய இல்லத்துக்கு வர்றார். இவருடைய இல்லத்துக்கு வந்த உடனே ஒரு சிவனடியார் மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தங்கிட்ட இருந்த வேஷ்டி துண்டை கொடுத்து அவருக்கு முறையான ஆசனத்தையும் கொடுத்து அவரை அமர வச்சு கொஞ்சம் பொறுத்திருங்க, சாப்பாடு ரெடி ஆகிடும், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கு எம்பெருமானும் சரின்னு சம்மதம் தெரிவிச்சார். இப்ப என்னன்னா இவங்களுக்கே சாப்பாடு இல்லை, இப்ப எப்படி வந்தவருக்கு சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இது. உடனே தன்னுடைய மனைவியை போய் கேட்கிறார், ஆஹ் சாப்பாடு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, இங்க ஆஹ் நம்ம வீட்லயே ஒண்ணும் கிடையாது, நம்ம யாருக்கிட்டையும் போய் ஏதாவது கடனா வாங்கணும்னாலும் நம்மளை நம்பி யாரும் எந்த பொருளும் தானியமும் கடனாகவும் கொடுக்க மாட்டாங்க. ஆஹ் ஒரே ஒரு வழி வேணா இருக்கு, என்னன்னா நீங்க வந்து தோட்டத்துல கொஞ்சம் நெல் விதைச்சு வச்சிருந்தீங்க இல்லையா விளைச்சலுக்கு, அந்த நெல்லை வேணா எடுத்துட்டு வாங்க, அதை வந்து குத்தி அரிசியாக்கி உணவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, மழையில அந்த விதைச்ச நெல்லை எடுக்கிறதுங்கிறது சாதாரணப்பட்ட காரியம் இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பொழுது இருட்டி போயிடுச்சு, மழை வேற சரியான மழை, அடமழைம்பாங்கல்ல அந்த மாதிரியான மழை. இருந்தாலும் அடியாருக்கு அமுது பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால நேரா போய், ஏன்னா அது இவருக்கு பறக்க பழக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால இவருக்கு ஒன்றும் அந்த மழையோ இருட்டோ ஒன்றும் பெரிய அளவுக்கு இவருக்கு ஒரு பிரச்சனையா தெரியல. போய் அந்த இடத்துல போய் கரெக்டா அவரு விதைச்சு வச்சிருந்த நெல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டார். இவருக்கு பெரும் துணையாக, பக்க துணையாக, எப்படி ஈசனுடைய இடது பாகத்துல பார்வதி தேவி எந்நேரமும் ஈசனுடைய ஒன்று இருக்காங்களோ அது போல இவருக்கு பெரும் துணையாக இருந்தது இவருடைய பத்தினி, தர்ம பத்தினி. அவர் வர்றதுக்குள்ள அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, தான் வீட்டுல இருந்த தோட்டத்துல இருந்த கொஞ்சம் கீரையெல்லாம் பொறிச்சு அந்த கீரையை வச்சு ஒரு உணவு செஞ்சுட்டாங்க. இவர் வந்த உடனே அரிசியையும் குத்தி நெல்லை குத்தி அரிசி ஆக்கியாச்சு. இப்ப என்ன பிரச்சனைனா விறகு வேணும், அடுப்பு மூட்டுறதுக்கு விறகு வேணும், அந்த விறகு இல்லை. அதுக்கு உடனே வந்து இவர் என்ன பண்ணாருன்னா, வீட்டினுடைய மேற்கூரை பகுதி இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய வீட்டை வந்து கொஞ்சம் எடுத்து அந்த வீட்டுல இருக்க பொருளை எடுத்து கூரையவே வந்து பாத்தீங்கன்னா பிச்சு அதுல இருந்து விறகு விறகாக்கி அஹ் உணவு தயார் பண்றார். தயார் பண்ணி எம்பெருமானுக்கு திரு அமுது ரெடி ஆகிடுச்சு. இலை போட்டு ஆஹ் சாதம் அந்த கீரை இதெல்லாம் வச்சு வச்சுட்டாங்க. அப்போ வந்து ஈசனார் சாப் ஆனா அந்த இறைவன் வந்து திருவேடத்துல வந்து ஈசனாரை அந்த இடத்துல காணும். என்னடா இது, இப்பதானே உட்கார்ந்து இருந்தாரு, சாப்பாடெல்லாம் பரிமாறி வச்சோம், இன்னும் ஆளை காணுமே, எங்க போனாருன்னு தெரியலையே இந்த மழையில அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற போது அவர் வீட்டு வானத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வீட்டு மேல வானத்துல வந்து சுவாமி ரிஷபாரூடராக காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து இவ்வளவு வறுமையிலையும் சிவன் அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டை வந்து அஹ் நிறுத்தாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நீங்க வந்து பல்லாண்டு காலம் அந்த பூமியில சிறப்பாக வாழ்ந்து அஹ் இறுதியில கைலாய பதவியை வந்து அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி நாயனாரை வாழ்த்திட்டு அஹ் எம்பெருமான் அங்கிருந்து கைலாயத்துக்கு புறப்படுறார். ஈசனாருக்கும் அவருடைய அடியார்களுக்கும் பல ஆண்டுகள் வந்து திருத்தொண்டு புரிந்தவர் நம்ம இளையான்குடி மாற நாயனார். ஆவணி மாதம் அஹ் மக நட்சத்திரத்தன்னைக்கு எம்பெருமானோட திருவடியில இரண்டரை கலந்தார் நாயனார். ஆவணி மாதம் மக நட்சத்திரம் எம்பிரான் இளையான்குடி மாற நாயனாரினுடைய குரு பூஜை திருநாள். இளையான் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால திருத்தொண்ட தொகையில சிறப்பித்து பாடப்பட்டவர் நம்ம நாயனார். இன்னைக்கு இளையான்குடிமாற நாயனாரினுடைய திருச்சரித்திரத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இளையான்குடிமாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.